வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போகிறோம்னா, லோக்சபா தேர்தல் 2024 தமிழ்நாட்டில் வெற்றி யாருக்கு, வெளியான அதிரடி முடிவுகள். அதாவது லோக்சபா தேர்தலுக்காக கூட்டணி பேச்சுவார்த்தைகள், தொகுதி பங்கீடு ஒப்பந்தங்கள் பரபரப்பாக நடைபெற்று வரும் வேளையில் தமிழ்நாட்டில் திமுக 33 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று பிரபல தனியார் செய்தி நிறுவனம் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. லோக்சபா தேர்தல் தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் பணியை தொடங்கிவிட்டார்கள். அதிமுக கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்று இன்னமும் முடிவாகவில்லை. அதே நேரத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சிகள் தொகுதி பங்கீடு முடிந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி வருகிறது. அதிமுக கடந்த லோக்சபா பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது. அதே நேரத்தில் திமுக 38 தொகுதிகளை வென்றது. இந்த தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி பிரிந்துவிட்டது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னர் தான் கூட்டணி முடிவாகும் என்றும் பாஜகவும் அதிமுகவும் கூறி வருகிறது. அதேபோல தேமுதிக இன்னும் சரியான நிலைப்பாட்டை எடுக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தான் ஊடகங்களில் லோக்சபா தேர்தலில் எந்த கட்சி அதிக இடங்களை வெற்றி பெறும், எத்தனை சதவீத வாக்குகளை பெறும் என்ற கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து போட்டியிடுகிறது. லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி 32+1 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் எந்த கட்சி உள்ளது, எந்த கட்சி வெளியேறப் போகிறது என்று இன்னும் முடிவாகவில்லை. எனவே அதிமுக கூட்டணி 6 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக ஒரு தொகுதியில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கன்னியாகுமரி லோக்சபா தொகுதியில் பாஜக வெற்றி பெற வாய்ப்புள்ளதாகவும் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர், பாமக, தேமுதிக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் எந்த தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பில்லை என்றும் கருத்து கணிப்புகளில் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.